இப்போ புதுசாக தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நாங்கள் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கொடுத்துட்ருக்குறோம். அது வந்து அது சேல்ஸு, இங்கே எங்களுடைய ரெடிமேட்ஸை அவங்க எடுத்து ரீசேல் பண்ணிக்கலாம், அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறவங்க முதல்ல உங்கள் உங்கள் சைஸுக்கு நீங்கள் ஒரு ரெடிமேட் நீங்கள் எங்கள்கிட்ட வாங்கி பாருங்கள். அது உங்களுக்கு ஃபிட்டாக இருக்குது, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் தானே நீங்கள் மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண முடியும். ஸோ உங்கள் சைஸில் நீங்கள் அதுக்குன்னே தனியாக ஒரு நம்பர் நாங்கள் வச்சுருக்கோம். அந்த நம்பரை நாங்கள் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெண்டு லேடிஸ் இருப்பாங்க. அவங்க வந்து உங்களுக்கு உங்களுடைய சைஸு, உங்களுக்கு என்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது, எங்கள் கேட்லாக்ஸ் அனுப்பலாம், எங்கள் வெப்சைட் இருக்குது. இப்போது வெப்சைட் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். அந்த வெப்சைட்டும் நாங்கள் சொல்கிறோம். அந்த வெப்சைட்டில் எல்லா ப்ராடக்ட்ஸோட ஃபோட்டோஸ் வித் ரேட் இருக்குது. ஸோ அதுலேருந்தே நீங்கள் பார்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக எங்களுக்கு ஆர்டர்ஸ் கொடுக்கலாம். ஸோ வீட்டுக்கு உங்களுக்கு கொரியரில் நாங்கள் அதை அனுப்பிடுறோம். ஸோ ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும், அந்த கொரியர் சார்ஜஸ் இருக்காது. அதுக்கப்புறம் பெர் கேஜி வந்து டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுவோம். ஸோ ஈஸியாக நீங்கள் வாங்கி அதை ரீசேல் பண்ண முடியும். இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன்லாம் ஒன்றுமே கிடையாது. நல்ல ஒரு உற்சாகமாக வேலை பார்க்குற ஒரு பெண்ணோ ஆணோ இதை எடுத்து நீங்கள் பண்ண பார்க்க முடியும். நீங்கள் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். tirupur வந்தீங்கன்னா ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவை இருக்குதுன்னா கொரியரில் உங்களுக்கு நாங்கள் வீட்டுக்கு அனுப்புவோம்.